வணக்கம். இன்றைக்கி நாம் போனது வந்து மேட்டூர். மேட்டூர்லேருந்து கொளத்தூர், கொளத்தூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் பண்ணவாடிங்கிற ஒரு ஆத்தங்கரையோரமான ஊர். அதில் வந்து பரசல் துறைங்கிற இடத்துக்கு போனோம்னா நம்ம மேட்டூரோட பேக் வாட்டர் வந்துடும். அங்கே வந்து இந்த மாதிரி களி, மீன் எல்லாமே செஞ்சு விற்கிறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி தான் செய்கிறாங்க எல்லாமே. நல்லா சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயுமே போவோம். இந்த தடவை தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வீடியோ எடுத்தோம். நம்ம சொன்னோம்னா, நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அந்த மீனை வந்து நம்மளுக்கு பொரிச்சு கொடுத்துருவாங்க. சாப்பாடு, மீன், களி, தோசை இதெல்லாமே இருக்குது. எல்லாமே அன்லிமிட்டெட் தான். நல்லா கம்மியான விலையில தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாட்டி வந்து பரசலுக்கு போகலாம் போகலான்னு எங்களை கூப்பிட்டுட்டு இருந்தது. சரி சாப்பிட்டு வரோம், வெயிட் பண்ணுங்கள், பரசலில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் எப்பவுமே அந்த பாட்டி கூட தான் போவோம் பரசலில். அந்த ஊரில் வந்து ஒரு போட்டு, போட்லேயே ஒரு ரவுண்டாக வண்டிலாம் ஏற்றுற மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த ஊர் வந்து நெருப்பூர் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் அந்த வண்டியில் போகிறவங்கள அங்கே கொண்டு போய் விடுவாங்களாட்டிருக்கு. அந்த மாதிரி போக்குவரத்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்கும்.